இந்தியன்ஸை வெளியேற சொல்லும் கனடா மக்கள், கிளம்பும் புரட்சி, வெடிக்கும் பிரச்சனை. என்னங்க குழப்பமா இருக்கா? வாங்க சொல்றேன். கனடா பல பேரோட கனவு தேசங்கள்ல முக்கியமான ஒரு நாடு. அங்க படிக்கிறதுக்காகவும் செட்டிலாகவும் போறவங்க எண்ணிக்கை ரொம்ப அதிகம். கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் பார்க்கும்போது அங்க போற ஃபாரினர்ஸோட எண்ணிக்கை முப்பத்தி ரெண்டாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரமா உயர்ந்திருக்குங்க. குறிப்பா இரண்டாயிரத்துல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் எடுத்துக்கிட்டா அறுபத்தி நாலாயிரத்துல இருந்து நாலு லட்சமா உயர்ந்திருக்கு. இதுதாங்க பிரச்சனையே. சர்வதேச மக்கள் கூட்டம் அதிகமாகறதால அங்க இருக்க கனடா வாசிகளோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுதுங்க. இதுல முக்கியமா இரண்டு பிரச்சனை இருக்கு. ஃபர்ஸ்ட் என்னன்னா, ஃபாரினர்ஸ் அங்க அதிகம் வர்றதால அங்க இருக்க வீடுகளோட ரெண்ட் ரொம்ப அதிகமாகிருச்சுங்க. அது மட்டும் இல்லாம சேல்ஸுக்கு இருக்க வீடுகளோட விலையும் மின்னல் வேகத்துல ஏறுறதால அங்க இருக்க மிடில் கிளாஸ் மக்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. செகண்ட் ப்ராப்ளம் என்னன்னா, கனடால ஒரு சட்டம் இருக்குங்க. அதாவது அங்க ஆகக்கூடிய ஹெல்த் கேருக்கான செலவுகளுக்கு மக்கள் கிட்ட தாங்க டாக்ஸ் கலெக்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் ஹெல்த் கேர் கீழே ஆப்ரேஷன் பண்ண காத்துக்கிட்டு இருக்கவங்க எண்ணிக்கை அதிகமானதால நிறைய பேஷண்ட்ஸ் பாதிக்கப்படுறாங்க. இதெல்லாம் சேர்ந்துதான் கனடா மக்கள் இந்தியா உட்பட வெளிநாட்டு மக்கள் வர எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு கனடா கவர்மெண்ட் முதற்கட்ட நடவடிக்கையா என்ன செஞ்சிருக்காங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய ஒரு சிறிய மாகாணமான பிரின்ஸ் எட்வர்ட் தீவுக்கு ஃபாரினர்ஸ் வரதுக்கான பெர்மிட்டை இருபத்தஞ்சு சதவீதம் குறைக்க போறதா சொல்லியிருக்காங்க. இது ஆரம்ப கட்டம்னாலும் இனிவரும் காலங்கள்ல பல மாகாணங்கள்ல இந்த மாதிரி சட்டம் வரலாம்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. ஸோ கனடா போகணும்னு நினைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா இதையெல்லாம் பார்த்துட்டு முடிவெடுங்க. மேலும் இது மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸை டெய்லியும் தெரிஞ்சுக்க எனக்கு தெரியும் உனக்கு தெரியுமா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.